கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, பாக்கியங்கள் நிறைந்த புனித ரமதானின் இரண்டாவது பத்து நாட்களில் நாம் இருக்கின்றோம். அல்லாஹ் தாலா இந்த நாட்களை நமக்கு பாவ மன்னிப்பு அதிகமாக வழங்குகின்ற நாட்களாக ஆக்கியிருக்கின்றான். எனவே மற்ற நாட்களை விட கூடுதலாக அதிகமாக அல்லாஹ்விடம் நாம் பாவ மன்னிப்பு தேட வேண்டிய நாட்களாகும் இவை. அல்லாஹு மக்ஃபிர் லனா துனூபனா வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். இறைவா, எங்களுடைய பெரிய குற்றங்களையும் சிறிய பிழைகளையும் நீ மன்னித்தருள்வாயாக, அனைத்தையும் மன்னித்தருள்வாயாக அகிலங்களின் இறைவா என்கின்ற இந்த துவாவை மிக அதிகமாக நாம் ஓத வேண்டிய காலகட்டங்களாகும். மனித வாழ்க்கை என்பதே பாவங்களை சுற்றித்தான் அல்லது பாவங்கள் சுற்றி இருக்க நாம் நடுவில் வாழ வேண்டிய நிலையில்தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாம் விரும்பியோ விரும்பாமலோ பாவத்தின் நிழல்கள் நம் மீது படிவதற்கான எல்லா வாய்ப்புகளும் எல்லா சூழ்நிலைகளும் நம்மை சுற்றி இருந்து கொண்டே இருக்கிறது. எனவே அந்த பாவங்கள் நாம் விரும்பி செய்தாலும் நிர்பந்தத்தின் பேரில் செய்தாலும் அவற்றை எழுதக்கூடிய மலக்குகள் இவர் பாவம் செய்து விட்டார் என்றுதான் அவருடைய ஏட்டில் பதிவிடுகின்றார்கள். எனவே நம்முடைய ஏடு பாவங்களால் நிரம்பி இருப்பதற்கு நாம் அனுமதிக்க கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹுவை மறுமை நாளில் நாம் சந்திப்பதற்கு முன்னரே நம்முடைய ஏடுகளில் இருக்கக்கூடிய பாவங்களை அழித்து துடைத்து அவனுடைய ரஹ்மத்தாலும் அவனுடைய கருணையாலும் நம்முடைய ஏடுகளை நிறைத்து மறுமை நாளில் அந்த ஏடுகளை வலக்கையால் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் உலகத்தில் இருக்கக்கூடிய காலங்களில் நமக்கு நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த பத்து நாட்கள் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய நற்செயல்களாக இருக்கின்றன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், நானும் ஒரு நாள் ஒன்றுக்கு அல்லாஹ்விடத்தில் நூறு முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று நான் பாவ மன்னிப்பு தேடுகின்றேன் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூறு முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று கூறுகிறார்கள். அதுவும் ரமலான் அல்லாத நாட்களில் என்றால், ரமலான் மாதத்தில் அதுவும் நாம் எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடிய சொற்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் என்பதற்கு நமக்கு அந்த ஒரு நபிமொழி போதுமானதாக இருக்கிறது. பொதுவாக இறை தூதர்கள், நபிமார்கள் எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடியதற்கு பிறகுதான் தங்களுடைய கோரிக்கைகளை அல்லாஹ்விடத்தில் முன்வைத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் ஒரு அடியானுக்கு அல்லாஹ் நல் வாய்ப்புகளை, நல்ல ரிசுக்குகளை அவன் தருவதற்கு தடையாக இருப்பது அந்த அடியான் செய்திருக்கக்கூடிய பாவங்கள் தான். பாவங்கள் என்பவை ஒரு தடுப்புச் சுவரை போல. அந்த தடுப்புச் சுவருக்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கும் இடையில், அந்த மனிதனுக்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கும் இடையில் அந்த தடுப்புச் சுவர் என்பது குறுக்கே இருந்து கொண்டே இருக்கும். அந்த பாவங்கள் என்கிற தடுப்புச் சுவரை உடைத்து எரியும் போதுதான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நமக்கு இலகுவாக கிடைத்துக் கொண்டிருக்கும். இறை தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்யும் போது, ரப்பு கிஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யன்பகி லி அஹதி மின் பாதி, யா அல்லாஹ், என்னுடைய பிழைகளை, என்னுடைய குற்றங்களை நீ மன்னிப்பாயாக, எனக்கு பின்னர் யாருக்கும் நீ கொடுக்காத ஒரு ஆட்சியை, அதிகாரத்தை எனக்கு நீ தருவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். யாருக்கும் எனக்கு பின்னர் இது போன்ற ஒரு விரிந்து பரந்த அரசாட்சியை நீ கொடுக்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு பெரிய அரசாட்சி எனக்கு தா என்று அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்டார்கள். எதற்கு? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அவர்களுடைய அதிகாரம் செல்லுபடியாகக்கூடிய எல்லா இடங்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்காக. மாறாக ஒரு பவிசு வாழ்க்கை, ஒரு பெருமைக்குரிய வாழ்க்கை, ஒரு உல்லாச வாழ்க்கை வாழ்வதற்கு அல்ல. எனவே அல்லாஹு தாலா அவர்களுடைய துவாவை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு பின்னர் யாருக்கும் கொடுக்காத ஆட்சியை வழங்கியதாக அருள்மறையாம் திருக்குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த துவாவை கேட்பதற்கு முன்னர் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடிக் கொண்டார்கள். நபியுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆதி தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தடுக்கப்பட்ட மரத்தினுடைய கனியை தின்றுவிட்ட அந்த குற்றத்துக்கு அல்லாஹ்விடத்தில் அவர்கள் உலகத்திலே வாழுகின்ற காலம் வரைக்கும் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருந்தார்கள். இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் தன்னுடைய சொந்த மகனை காப்பாற்றுவதற்கு ஆசைப்பட்டார்கள். அவருடைய சொந்த மகன், அவர்கள் பெற்றெடுத்த மகன் அவர்களை இறை தூதர் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் அவர்கள் குற்றவாளிகளில் ஒருவனாக இருந்தான். அவனை காப்பாற்றுவதற்கு அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள். அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்னஹு லைஸ மின் அஹ்லிக், அவன் உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவன் அல்ல. குடும்பம் என்பது ஒரு கொள்கையோடு கலந்திருப்பதுதான். வெறும் இரத்த உறவுகள் மாத்திரம் குடும்பம் என்று ஏற்றுக்கொள்வதில்லை. உங்களுடைய மகன் என்றால் உங்களுடைய கோட்பாட்டை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று வந்ததற்கு பிறகு உங்களுக்கும் அவருக்கும் இடையிலே கொள்கையிலே ஒரு பெரிய எதிரெதிர் திசையிலே இரு துருவங்களாக நீங்களும் உங்களுடைய மகனும் நின்று கொண்டிருக்கின்ற போது அவரை எப்படி நீங்கள் இரத்த உறவை காட்டி காப்பாற்ற நீங்கள் விரும்பலாம்? இன்னஹு லைஸ மின் அஹ்லி இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ். அவன் செய்தது என்ன நல்ல செயல்களை அவன் செய்திருக்கின்றான், எனவே நான் அவன் உங்களுடைய இந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று அல்லாஹ் அவர்களை பார்த்து கடிந்து கொண்டார். அதற்காக இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். இல்லா தக்ஃபிர்லி வ தர்ஹம்னி அகும் மினல் காசிரீன். யா அல்லாஹ், என்னை நீ மன்னித்து எனக்கு நீ இரக்கத்தை பொழியவில்லை என்றால் நான் இழப்புக்குரியவனாக ஆகிவிடுவேன், எனவே என்னை மன்னித்துக் கொள் என்று இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருந்ததாக அருள்மறையாம் திருக்குரான் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதே போல இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வல்லதி அத்மஉ அன் யக்ஃபிர லீ ஹதீஅதி யௌமத்தீன், கூலி கொடுக்கப்படுகின்ற மறுமை நாளில் என் பிழைகளை எல்லாம் அந்த இறைவன் தான் மன்னிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன், இறைவா என்னை மன்னித்துக் கொள் என்று இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்ததாக அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குரானில் சொல்லி காட்டுகிறார். அதே போல இறை தூதர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரிடத்தில் அவர்கள் வணக்க வழிபாட்டில் திளைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சிலர் அவருடைய வீட்டு சுவர் ஏறி பொத்தென்று குதித்து வந்து அவர்களை அதிர்ச்சிக்கு ஆளாக்கி, எங்களிடத்தில் ஒரு வழக்கு இருக்கிறது, இந்த வழக்குக்கு நீங்கள் தீர்ப்பு சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டதாக அல்லாஹ் சொல்கிறார். அவர்கள் அமைதியை கலைத்து சில நபர்கள் சுவர் ஏறி குதித்து அவருடைய மன அமைதியை கலைத்து விட்டதனால் ஒரு வித ஒரு விதமான பதற்றத்திலே இருந்தார்கள். அந்த வழக்கை வந்து சொல்லும் போது வாதியின் கருத்தை மாத்திரம் கேட்டார்கள், பிரதிவாதியின் கருத்தை அவர் அங்கேதான் நின்று கொண்டிருக்கிறார், பிரதிவாதியின் கருத்தை கேட்கவில்லை. அந்த பதட்டத்தில் வாதியின் கருத்தை மாத்திரம் கேட்டுவிட்டு அவர்கள் ஒரு தீர்ப்பு வழங்குகின்றார்கள். இதை அல்லாஹ் குற்றம் பிடித்தான், குறை கண்டான். எப்படி நீங்கள் பிரதிவாதியினுடைய கருத்தை கேட்காமல் வாதியின் கருத்தை மாத்திரம் கேட்டு நீங்கள் தீர்ப்பு சொல்ல முடியும் என்று அல்லாஹ் கண்டித்த போது இறைத்தூதர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபஸ்தகஃபர ரப்பஹு வகர ராக்கிஅன் வ அனா, அவர்கள் உடனடியாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடினார்கள். ருக்குவிலே விழுந்து அவர்கள் இறைவனிடத்தில் தான் செய்த அந்த பிழையிலிருந்து என்னை காப்பாற்று என்று மன்றாடியதாக அருள்மறையாம் திருக்குரானில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே போல எல்லா இறை தூதர்களும் இப்படித்தான். இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆவை அல்லாஹ் சொல்கிறான், ரப்பி இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி, இறைவா எனக்கு நானே தீங்கிழைத்துக் கொண்டேன், எனவே என்னை மன்னித்துக் கொள்வாயாக என்று அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். ஃபகஃபர லஹு, அல்லாஹ் அவர்களை மன்னித்தான் என்று கூறுகிறான். இதுபோல இறை தூதர்கள் அவருடைய வாழ்வில் அவர்கள் சந்திக்கக்கூடிய சின்ன சின்ன பிழைகளுக்கெல்லாம் அல்லாஹ்விடத்திலே அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்கின்றார்கள் எனும் போது வாழ்க்கையினுடைய எல்லா தவறுகளையும் ருசி பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்ற அல்லது ஓரளவுக்கு ருசி பார்த்து இருக்கக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய நம்மை போன்ற சராசரியான மனிதர்கள் எந்த அளவிற்கு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பேரறிஞர் அபூபக்கர் இப்னு அயாஷ் என்கின்ற ஒரு புகழ்மிக்க சட்டத்தரணி, சட்டத்துறையில் ஒரு புகழ்மிக்க மார்க்க அறிஞராக இஸ்லாமிய வரலாற்றில் அறியப்படுகின்றார் அபூபக்கர் இப்னு அயாஷ். அவர்கள் முதுமை பருவத்தில் ஒரு அறுபது வயதை கடந்ததற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே அழுது துவா செய்து கொண்டே இருந்தார்களாம். ஏன் இப்படி நீங்கள் அழுகின்றீர்கள்? உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் ரொம்ப சுத்தமான ஒரு வாழ்க்கை, மார்க்க கல்விக்காக உங்களை நீங்கள் அர்ப்பணித்துக் கொண்டீர்கள், ஆராய்ச்சிக்காக உங்களுடைய உடல் நலத்தையும் பாராமல் நீங்கள் அந்த துறையிலே உங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு உடல் நலத்தை கெடுத்துக் கொண்டு இஸ்லாமிய ஆராய்ச்சியில் உங்களை நீங்கள் அர்ப்பணித்துக் கொண்டீர்களே, எதற்காக நீங்கள் இப்படி அழுது மன்றாடி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கிறீர்கள் என்று கேட்டபோது அபூபக்கர் இப்னு அயாஷ் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், அபு இஸ்ஹாக்கு சபீஇ என்கின்ற என்னுடைய ஆசிரியர் அவர் ஒரு நாள் அழுது கொண்டிருந்தார்கள். அவர்களிடத்தில் நான் கேட்டேன், எதற்காக அழுகின்றீர்கள் என்று. என்னுடைய உஸ்தாத் எனக்கு ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுத்தார். என்னவென்றால், நான் இளைஞனாக இருந்த போது திருக்குர்ஆனுடைய பெரும்பகுதி வசனங்களை ஓதி ஒரு இரவு முழுக்க ரமலானிலே நான் நின்று தொழுதிருக்கின்றேன். கிட்டத்தட்ட பாதி குர்ஆன் அல்லது முழு குர்ஆனையும் ஒரு இரவில் ஓதி தினந்தோறும் இரவு தொழுகை தொழக்கூடிய அளவுக்கு எனக்கு நினைவாற்றல் இருந்தது, எனக்கு உடல் ஆற்றல் இருந்தது. நான் அப்படியெல்லாம் இறைவன் இறை வணக்கத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தவன். முதுமையின் காரணமாக என்னுடைய நினைவாற்றலிலே சற்று தடுமாற்றம் ஏற்படுகிறது. முதுமையின் காரணமாக என்னால் நின்று வணங்க முடியவில்லை. அந்த குற்றத்தை யா அல்லாஹ் நீ மன்னித்துக்கொள் என்று அஸ்ததீஉ அன் உஸல்லிய காயிமன் இல்லா பில் பக்கரா அவ் ஆலு இம்ரான், ஒன்று சூரா பக்கராவை ஓதி நான் தொழுகின்றேன், இல்லை என்றால் ஆலு இம்ரான் என்கிற சூறாவை ஓதி தொழுகின்றேன். அவ்வளவுதான், ஒரு இருநூறு வசனம், இருநூத்தி எண்பத்தி அஞ்சு வசனம், இவ்வளவுதான் என்னால் நின்று தொழ முடிகிறது இப்போதெல்லாம். முதுமையின் காரணமாக நான் என்ன செய்வது? அல்லாஹ் இந்த பிழையை மன்னித்துக் கொள்வானா? மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்று நான் நினைத்து அழுகின்றேன் என்று என்னுடைய உஸ்தாத் சொன்னார்கள். அதை நினைத்து நான் அழுது கொண்டிருக்கிறேன். அப்படியானால் அவர்களுக்கு அந்த நிலைமை என்றால் என்னுடைய நிலைமை என்ன என்று சொன்னார்கள். நன்மைகளை செய்ய முடியவில்லை என்பதே ஒரு குற்றமாக கருதி அழுது கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைமுறை தான் நம்முடைய முன்னோர்களின் தலைமுறை. நம்முடைய நபிமார்களும் அப்படித்தான் சின்ன சின்ன பிழைகளுக்காகவும் அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடி அவர்கள் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள், துவாக்களை செய்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம் வரலாற்றிலே. அதே போல பேரறிஞர் இப்னுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய ஏராளமான நூல்களை எழுதிய பேரறிஞர் இப்னுல் ஜவுசி அல் முன்தவம் என்கிற அவருடைய புகழ்மிக்க ஒரு நூலில் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இப்ராஹிமுன் நஹி என்கிற ஒரு புகழ்மிக்க மார்க்க அறிஞர் இருந்தார். அவரும் அவருடைய மாணவர் சுலைமான் இப்னு மஹ்ரான், இந்த இருவரும் பக்தாதினுடைய வீதிகளுக்குள் அவர்கள் வெளியூரில் இருந்து புறப்பட்டு இப்ராஹிம் நகை அவர்களும் சுலைமான் அவர்களும் புறப்பட்டு பகதாது நகரத்துக்குள் அவர்கள் செல்ல வேண்டும். அப்படி செல்லுகின்ற வேளையில் ஊருக்கு வெளியிலே சற்று நேரம் நாம் இருப்போம், இரவு வந்ததற்கு பிறகு நாம் ஊருக்குள்ளே போகலாம் என்று சொல்கிறார்கள். ஏன் உஸ்தாத் அவர்களை இரவுக்கு எல்லோரும் இரவுக்கு முந்தி ஊருக்கு போய் சேர்ந்து விட வேண்டும் என்றுதானே நினைப்பார்கள். பாலைவனத்தினுடைய விஷப்பூச்சிகள், வழித்தடுமாற்றங்கள், கொள்ளைக்காரர்கள் இருந்தால் கொள்ளைக்காரர்கள், இப்படியான அச்சங்களுக்கு மத்தியில் சூரியன் மறைவதற்கு முன்னரே ஊர் போய் சேர்ந்து விட வேண்டும் என்றுதானே எல்லோரும் நினைப்பார்கள். எதற்காக நீங்கள் சூரியன் மறையும் வரைக்கும் ஊருக்கு வெளியில இருப்போம், சூரியன் மறைந்த பிறகு இருட்டுக்குள்ளே ஊருக்கு போவோம் என்று சொல்கிறீர்கள் என்று கேட்டார்கள். நான் சொல்கிறேன், உனக்கு பொறுமையாக இரு என்று சொல்லிவிட்டார்கள். பிறகு சூரியன் மறைந்ததற்கு பிறகு மாலை நேரங்களில் மகரிப் தொழுகைக்கு பிறகு சில பேர் ஊரினுடைய முக்கிய வீதிகளில் உட்கார்ந்து அரட்டை அடிக்கக்கூடிய பழக்கம் அந்த காலத்தில் எல்லாம் இருந்தது. இப்போது மொபைல் வந்து அந்த நட்புகளை எல்லாம் பிரித்து ஒற்றை நண்பனாக நம்ம எல்லாம் ஆக்கி இருக்கிறது. அப்படி நண்பர்கள் எல்லாம் சாலை ஓரங்களிலே அமர்ந்து உரையாடி கொண்டிருக்கூடிய இந்த பரபரப்பான வெளிச்சம் மிகுந்த சாலைகள், பகதாது நகரத்தினுடைய நாகரிகங்களை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால் மணிக்கணக்கிலே பேசிக் கொண்டிருக்க முடியும். அப்பாசிய கிலாபத்தினுடைய நாகரிகங்கள் உலகத்திலே முதன் முதலாக சாலைகளுக்கு தெருவிளக்கு அமைத்துக் கொடுத்த கிலாபத் அப்பாசிய கிலாபத் என்பது மேற்கத்திய வரலாற்று ஆசிரியர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவை. அப்படி சாலைகளின் ஓரங்களிலே விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கின்றன. ஆங்காங்கே குழுக்களாக உட்கார்ந்து நண்பர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் ஆள் அரவமற்ற தெருவழியாக நாம் போவோம், ஆட்கள் இல்லாத தெருவழியாக நாம் போவோம், இருள் அடர்ந்திருக்கக்கூடிய தெருக்களுக்கு இடையிலே நாம் புகுந்து போவோம் என்று உஸ்தாத் இப்ராஹிம் நகை சொல்கிறார்கள். மாணவர் சுலைமான் பின் மஹ்ரான் கேட்கிறார்கள், அப்படி என்ன, எதற்கு நீங்கள் இப்படி பதுங்கி பதுங்கி இருக்கிறீர்கள், எதற்கு இப்படி நீங்கள் தயங்குகிறீர்கள் என்று சொல்லும் போது இப்ராஹிம் நகை அவர்கள் சொன்னார்கள், எனக்கு என்ன ஊனம் என்பது உனக்கு தெரியும், உனக்கு ஒன்னு என்ன ஊனம் என்பது எனக்கு தெரியும். உனக்கு பார்வை குறைபாடு உண்டு, உனக்கு மாலைக்கண் வியாதி உண்டு, எனக்கு ஒற்றை கண், ஒரு கண்ணில் தான் பார்வை உண்டு, இன்னொரு கண்ணில் எனக்கு பார்வை கிடையாது. நாம் இருவரும் மாலை நேரத்தில் வேக வேகமாக ஊருக்கு போய் சேர்வதுதான் நம்ம இருவருக்கும் நல்லது. ஆனாலும் எதற்காக நான் தாமதிக்க சொல்கிறேன் என்றால், வழியிலே உட்கார்ந்திருப்பவர்கள், பகலிலே நம்மை பார்க்கக்கூடியவர்கள், அல்லது சாலை ஓரங்களிலே உட்கார்ந்து அரட்டை அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம், பார்த்தீர்களா பார்த்தீர்களா, ஒற்றை கண்ணுக்கு குருடன் வழிகாட்டியாம், குருடனுக்கு ஒன்ற ஒற்றை கண்ணன் வழிகாட்டியாம் என்று நம்மை பார்த்து கேலியாக பேசுவார்கள். நம்மை பார்த்து கேலியாக பேசுவதற்கு அவர்களுக்கு நாம் வாய்ப்பளிக்க கூடாதல்லவா? அவர்கள் ஒரு தவறை செய்வதற்கு நாம் வாய்ப்பளித்து விடக்கூடாதல்லவா? அதனால் தான் நான் பதுங்கி போகிறேன் என்று சொன்னார்கள். மாணவர் சுலைமான் பின் மஹ்ரான் அவர்கள் நம்மை போன்ற ஒரு சராசரி மனிதர், மாணவர் தானே. அவருக்கு இருக்கக்கூடிய எட்டிய அறிவும் ஞானமும் ஞான திரட்சியும் மாணவர்களுக்கு இருப்பதில்லை அல்லவா? மாணவர் சுலைமான் பின் மஹ்ரான் கேட்கிறார்கள், அது நமக்கு நல்லதுதானே என்று.
நம்மை பற்றி ஒருவன் கேலியாக பேசினால், கிண்டல் பண்ணினால், அல்லது புறம் பேசினால், நம்மை அவமரியாதையாக பேசினால் நமக்கு நல்லது தானே. நம்முடைய தீமைகள் அவனுக்கும் போய்விடும், இல்லை என்றால் அவனுடைய நன்மைகள் நமக்கு வந்துவிடும் தானே. அல்லாஹ்விடத்தில் நன்மைகளை குவித்துக் கொள்ள ஒரு வாய்ப்பு தானே இது. ஏன் அந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடுகின்றீர்கள் என்று கேட்கும் போது உஸ்தாத் இப்ராஹிம் நகை அவர்கள் சொல்லுகின்றார்கள், சக மனிதனை துன்புறுத்தி அல்லது சக மனிதனை அல்லாஹ்வினுடைய தண்டனைக்கு ஆளாக்கி கிடைக்கக்கூடிய நன்மைகளை பெறக்கூடிய அளவுக்கு நாம் என்ன சேடிஸ்டா இருக்க முடியுமா? நாம் சுயநலக்காரனாக இருக்க முடியுமா? பிறரை துன்புறுத்தி இன்பம் காணக்கூடியவனாக நாம் ஒரு மூமின் இருக்க முடியுமா? அது ஒரு மிகப்பெரிய பிழை அல்லவா? இப்படிப்பட்ட ஒரு பிழையான சிந்தனை உனக்கு வந்ததற்காக வேண்டியே நீ அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடு என்று சொன்னார். அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்வதற்கு, பாவ மன்னிப்புகளை தேடுவதற்கு நாமெல்லாம் எவ்வளவு அவர்களை விடவும் கூடுதலான அருகதையும் தகுதியும் உள்ளவர்கள் என்பதை நாம் நினைத்து பார்க்கக்கூடிய வரலாற்று சம்பவங்களாக இவை இருக்கின்றன. அதே போல சிறிய சுக்தி என்கின்ற ஒரு புகழ்மிக்க ஒரு வணக்கசாலை இருந்தார்கள். அவர்கள் வணக்க வழிபாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பார்கள். ஆன்மீக வட்டாரத்தில் மிகவும் புகழ்மிக்க ஒரு பெயர் தான் சிறிய சுக்தி என்பது. அவர்களுக்கு பகதாது நகரத்தில் பரபரப்பான கடை வீதியில் ஒரு சொந்தமாக ஒரு கடை வைத்திருந்தார்கள். எல்லாம் ஆன்மீகவாதிகள் என்பது பள்ளிவாசல் மூலையில உட்கார்ந்து வெறுமனை தஸ்பீ உருட்டி கொண்டிருப்பவர்கள் என்ற ஒரு கற்பனையில் நாம் இருக்கின்றோம் அல்லவா? அப்படி அல்ல. நேர்மையான வியாபாரியாக தான் அன்றைக்கு ஆன்மீகவாதிகள் இருந்தார்கள். அபூபக்கர் ஜஸ்ஸாஸ் என்கிற ஒரு இமாம் இருந்தார்கள். அவர்கள் கைகள் எல்லாம் காய்த்து போயிருக்கும். ஏன் இப்படி கைகள் காய்த்திருக்கின்றன என்று கேட்கும் போது அவர்கள் மாலை நேரத்தில் மாணவர்களுக்கு பாடம் நடத்துவார்கள், பகல் நேரங்களில் சுண்ணாம்பு கலவைகளை செய்து செவர்ல சுண்ணாம்பு பூசக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள். கஃபால் என்ற ஒரு புகழ்மிக்க இமாம் உண்டு. அவருடைய கைகளும் அப்படித்தான் கண்ணங்கரேர் என்று இருக்கும். பூட்டு செய்யக்கூடிய தொழிலை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். இரும்புகளை வைத்து பூட்டு தயாரிக்கக்கூடிய தொழில், கைகளால் இரும்புகளை புழக்க புழங்கக்கூடிய தொழில். சரி, இப்படி அந்த சிறிய சுக்தி அவர்கள் பகதாது நகரத்தில் அவர்களுக்கு ஒரு பரபரப்பான கடை வீதியில் இருக்கக்கூடிய ஒரு கடை, அந்த கடை வீதி முழுக்க தீப்பற்றி எரிந்து விட்டது என்கிற ஒரு தகவல் அவர்களுக்கு கிடைக்கிறது. வேக வேகமாக கிடைக்கின்ற மூலப்பொருட்களையாவது எடுத்துக்கொண்டு வந்து விடலாம், அல்லது தீ பரவுகின்ற ஆபத்திலிருந்து நம்முடைய கடையை ஓரளவுக்கு காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று சிறிய சிக்தி அவர்கள் வேகமாக புறப்பட்டு ஓடுகின்றார்கள். செல்லக்கூடிய வழியிலே அங்கிருந்து ஒருவர் வந்தார். பரபரப்படையாதீர்கள், உங்கள் கடைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, மற்ற கடைகள் தான் எரிஞ்சிருக்கு, உங்க கடைக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது, உங்க கடைக்கு எந்த ஆபத்தும் வந்துவிடவில்லை, அதற்குண்டாக தீயை அணைத்து முடித்து விட்டார்கள் என்று சொன்னார்கள். உடனே சிறிய சிக்தி சொல்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்ன அடுத்த சில நிமிடங்களில் அவர்களுக்கு தோன்றுகிறது, இந்த அல்ஹம்துலில்லாவை நான் ஏன் சொன்னேன்?
இந்த அல்ஹம்துலில்லாஹ் நான் ஏன் சொன்னேன்? இதுல ஒரு சுயநலம் இருக்கிறது அல்லவா? என் கடை காப்பாற்றப்பட்டு விட்டது என்பதற்காக நான் அல்லாஹ்வை புகழ்கிறேன் என்று சொன்னால் மற்றவர்களின் கடைகள் தீக்கிரையாக்கி இருக்கின்றனவே, அது அதை பற்றி என்னுடைய அபிப்பிராயம் என்ன, அதுக்கு என்னுடைய ஒப்பீனியன் என்ன, என் கருத்து என்ன என்று பதறி போய் அவர்கள் சொல்கிறார்கள், நான் இந்த ஒரு தடவை என்னுடைய வாழ்க்கையில் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னதற்காக என்னுடைய எஞ்சிய முப்பது ஆண்டு காலமாக நான் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிக் கொண்டே இருந்தேன். ஒரு அல்ஹம்துலில்லாஹ்வுக்கு முப்பது ஆண்டு அஸ்தக்ஃபிருல்லாவை அந்த தட்டிலே வைக்க வேண்டும் என்று ஸ்ரீ சித்தி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் நினைத்தார்கள். இதுதான் நம்முடைய பாரம்பரியம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்வதற்கு இங்கே என்ன நடந்து விட்டது என்று நம்முடைய ஆழ்மனதிலே சைத்தான் எண்ணங்களை விதைக்கலாம். என்ன அஸ்தக்ஃபிருல்லாஹ், என்ன பண்ணிட்ட நீ, நீ என்ன பெரும்பாவம் செய்து விட்டாயா, வட்டி வாங்கி விட்டாயா, அல்லது வேற என்ன பெரும் பெரும் குற்றங்களை செய்து விட்டாயா, எதற்கு இப்படி அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லி மாய்ந்து மாய்ந்து சொல்கிறாய் இந்த பத்து நாட்களில் ரமலானில் என்று சைத்தான் உங்களுடைய உள்ளத்தில் தீய எண்ணத்தை பற்ற வைக்கலாம். ஆனால் இந்த இமாம்களுடைய வரலாற்றை நாம் படித்து பார்ப்போம். இவர்கள் எதற்காகவெல்லாம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள், எல்லாவற்றையும் நீங்கள் விட்டு விடுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்களே, நான் ஒரு நாள் ஒன்றுக்கு நூறு முறை அல்லாஹ்விடத்தில் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று கூறுகிறேன் என்று. இதற்கு மேல் வேறு என்ன சொல் வேண்டும்? எனவே இந்த ரமலானின் நாட்கள் நமக்கு மிக பெரும் பொக்கிஷம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவதற்கு. பாவங்களை நாம் செய்துவிட்டு மறந்திருக்கலாம். மனிதனுக்கு இஸ்திக்பார் செய்தது மட்டும்தான் ஞாபகம் இருக்கும், பாவம் செய்ததெல்லாம் மறந்துடும். அப்படித்தான் மனித உள்ளம், அப்படித்தான், அப்படிப்பட்டதுதான். நான் தான் பாவ மன்னிப்பு கேட்டனே, நீ ஏன் என்னை மன்னிக்கவில்லை என்று மறுமையில் அல்லாஹ்வே ஒருவேளை இந்த மனிதன் குற்றம் பிடித்தாலும் பிடிக்கலாம். ஏனென்றால் வசதியாக மறந்து விடுவதுதானே மனிதனின் இயல்பு. அநீதி இழைக்கப்பட்டதைத்தான் ஒரு மனிதன் மறக்க மாட்டான். கலீஃபா அல் மஹதி அவர்கள் அப்பாசிய கிலாபத்தினுடைய புகழ்மிக்க ஒரு கலீஃபா. அவர் மாணவராக அவருடைய தந்தை கொண்டு போய் உஸ்தாதிடத்திலே கொண்டு போய் சேர்க்கின்றார். சின்ன பிள்ளையா இருக்கும் போது கலீஃபாக்களின் பிள்ளைகள் மற்ற சராசரி குடிமக்களின் பிள்ளைகளை போலத்தான் மண்டியிட்டு பாடம் பயில வேண்டும் அந்த காலத்துல. அது ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் கிடையாது. போன அன்றைக்கு விட்டு விட்டு வாப்பா போயிட்டாங்க. கலீஃபா மஹதி சின்ன பிள்ளை, அநேகமாக ஐந்து வயது நாலு வயது இருக்கலாம். உஸ்தாத் ஒரு கம்பை எடுத்து போட்டு அடி அடி அடின்னு அடிக்கிறாரு மஹதிய, கலீஃபாவுடைய பிள்ளைய. கம்பை கீழே வச்சுட்டாரு, நெஞ்சு மூச்சு வாங்குது, கம்பை கீழே வச்சுட்டாரு. பாப்பாட்ட போய் சொன்னாரு, உஸ்தாத் என்னை அடிச்சுட்டாங்கன்ட்டு. அப்படிலாம் கேட்டு வர முடியாது மவனே, உஸ்தாத் அடிச்சா ஏதாவது காரணம் இருக்கும்பா, நான் போய் கேட்டு கலீஃபாங்கிற செல்வாக்கை பயன்படுத்தி யார்கிட்டயா வந்து விளையாடுறேன்னு கேட்டா எனக்கு அவமானமா போயிடும். அது அது வேற டிபார்ட்மெண்ட், எனக்கு நிர்வாகம் மட்டும்தான் ஒதுக்கப்பட்டிருக்கு, கல்வியில நான் தலையிட முடியாது மகனே அப்படின்னு சொல்லிட்டாரு. இது வம்சாவளி ஆட்சி. அதற்கு பிறகு வாப்பாவுக்கு பிறகு கலீஃபால் மஹதி கலீஃபாவா ஆகுறாரு.
ஹலீஃபா ஆக ஆன உடனே பதவியேற்பு விழா முடிஞ்சு அந்த சேர்ல உட்கார்ந்த உடனே உஸ்தாத் அங்கிருந்து வந்தார். அஸ்ஸலாமு அலைக்கும். யார? மாணவரை பார்க்கறதுக்கு. இருபது இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் ஏதோ ஒரு வருஷம் வச்சுக்கோங்க. வந்தார். வந்து சொன்னார், நான் உங்களை வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது அடிச்சேனே, ஞாபகம் இருக்கா? அது எப்படிங்க மறக்கும்? மறக்குமா அதெல்லாம்? காரணமே சொல்லாம கம்பெடுத்து விளாசு விளாசுன்னு விளாசுறீங்க, எப்படிங்க மறக்கும்? அதுக்கு காரணம் தெரியுமான்னு கேட்டார். அப்பவும் சொல்லலை. நீங்க இப்ப என்ன சொல்லவா போறீங்க? உஸ்தாத் சொன்னார்களாம்,
அநீதியாக தண்டிக்கப்பட்ட ஒருவன் அதை மறக்கவே மாட்டான் என்று உனக்கு உணர்த்துவதற்குத்தான் நான் அன்றைக்கு உன்னை அடித்தேன். இது வம்சாவளி ஆட்சி. எப்படியும் உன்னுடைய தந்தைக்கு பிறகு நீதான் ஹலீஃபாவாக ஆகுவாய் என்று எனக்கு தெரியும். ஆகையினால் இதுபோல நீ யாருக்கும் அநீதி இழைத்து விட்டால் அதை நீ மறந்துவிடக்கூடும். ஆனால் அநீதி இழைக்கப்பட்டவன் அதை மறக்க மாட்டான். எனவே நீ யாருக்கும் அநீதி இழைக்க கூடாது என்று உனக்கு உணர்த்துவதற்குத்தான் நான் அவ்வாறு செய்தேன் என்று உஸ்தாது சொன்னார்களாம். இப்படித்தான் மனிதன் அநீதி இழைத்தால் அதை மறந்து விடுவான், அநீதி இழைக்கப்பட்டால் அதை மறக்க மாட்டான். பாவம் செய்தால் அதை மறந்து விடுவான், மன்னிப்பு கேட்டதை நினைவில் வைத்திருப்பான். ஆனால் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒமாக்கான ரப்புக்க நசியா, உமது இறைவன் மறப்பவன் அல்ல என்று அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குரானில் சொல்வதைப் போல அநீதி யாரேனும் இழைத்திருந்தால் அதையும் அவன் மறக்க மாட்டான், அநீதி இழைக்கப்பட்டவனையும் அவன் மறக்க மாட்டான், பாவம் செய்தவனையும் மறக்க மாட்டான், மன்னிப்பு கேட்டவனையும் மறக்க மாட்டான். எனவே அப்படிப்பட்ட அந்த இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவதற்கு உரிய நாட்களாக இந்த ரமலானின் நடுப்பத்து நாட்களை நாம் கவனமாக பயன்படுத்தி கொண்டு வெற்றி பெறுவதற்கு நாம் முயற்சிப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்லடியார்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.